இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவில் பாரிய கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகை. போலீசாரினால் 23 பரல்களில் 15 லட்சம் மில்லி லீட்டர் கோடா, 5,25,000 மில்லி லீட்டர் கசிப்பு தோணி என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மண்முனை பிரதேச வாவியை அண்டிய அடர்ந்த காட்டுப் பகுதியில் நீண்ட நாட்களாக இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையத்தை மட்டக்களப்பு மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினர் இன்று மாலை சுற்றி வளைத்தனர். இச்சுற்றி வளைப்பு தேடுதலின் போது 23 பரல்களில் சுமார் 14,50,000 மில்லி லீட்டர் கோடா மற்றும் 750 போத்தல்களில் 5,25,000 மில்லி லீட்டர் கசிப்பு என்பன கைப்பற்றப்பட்டதுடன் சந்தேக நபர் பயணித்த தோணியும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தோணியை கைவிட்டு தப்பியோடியுள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி IP வெலங்காவலகிய தலைமையிலான போலீஸ் குழுவினர் மேற்படி சுற்றிவளைப்பை மேற்கொண்டிருந்தனர். சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது இவ்வாறு கசிப்பு உற்பத்தி நிலையத்தில் கசிப்பு உற்பத்திக்காக பயன்படுத்தப்பட்ட பெருமளவிலான உபகரணங்களும் பரல்கள், போத்தல்கள், கலன்கள் என்பனவும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர்கள் தப்பியோடி உள்ளனர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் கொக்கட்டிச்சோலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.